ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் இனிய நல்வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இன்று அதாவது நவராத்திரி ஏழாவது நாள் எந்த தேவியை நம்ம வழிபடணும், என்ன நிறம் மற்றும் நெய்வேத்தியம், இதை பற்றி நாம் இப்பொழுது பார்க்கலாம். ஏழாவது நாள் வழிபட வேண்டிய தேவி காலராத்திரி. இவள் தீமைகளை அகற்றி நன்மைகளை கொடுக்கக்கூடிய. நிறம் கிரே கலர், அதாவது சாம்பல் நிறம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த நிறம். இவள் கூட அதாவது சாம்பல் நிறத்தில் கருநீலம் கொண்டவள், அதாவது கருப்பாக இருப்பாள் என்றும் சொல்கிறார். ஏழாவது நாள் அம்பாளுக்கு இந்த நிறத்தில் நாம் வஸ்திரம் சாத்தலாம். பிறகு இந்த நிறத்தில் நாம் தாம்பூலம் கூட கொடுக்கலாம். அதாவது ப்ளவுஸ் பிட் கிரே கலரில் வாங்கி கொடுக்கலாம். பிறகு நெய்வேத்தியமாக கரும்பு துண்டங்களை வைப்பார்கள். பிறகு அச்சு வெல்லம் வைப்பார்கள். அதாவது வெல்லத்தாலான நெய்வேத்தியம் செய்து வைக்கலாம். பாயசம், சர்க்கரை பொங்கல், அதாவது நம்மளால் எது முடியுமோ நாம் செய்து வைக்கலாம். இன்று சஷ்டியும் சப்தமியும் உள்ளதால் நாம் ஏழாவது நாள் இந்த தேவியை வழிபட்டால் நமக்கு துன்பங்கள் விலகி நன்மைகளே ஏற்படும். பிறகு இன்று திருவிளக்கு பூஜையும் செய்யலாம். நாம் கோவில்களிலும் செய்வார்கள். நாம் நம் வீட்டிலே கூட நாம் திருவிளக்கை ஏற்றி வைத்து குங்குமத்தாலோ பூக்களாலோ அர்ச்சித்து, அதாவது 108 முறை நாம் லக்ஷ்மி போற்றி சொல்லலாம். நமக்கு தெரிந்த பாடல்களை சொல்லி நாம் அர்ச்சித்து வழிபட்டால் நிச்சயமாக நம்முடைய துன்பங்கள் விலகி நன்மைகளை ஏற்படும். அம்பிகையின் நெற்றிக்கண்ணில் ஜோதி வடிவில் தோன்றிய இந்த நவசக்திகளையும் பிறகு மகிஷனை வதம் செய்து மகிஷாசுர மர்த்தினியாக காட்சி தரும் அம்பிகையை நாம் வழிபட்டால் வாழ்க்கையில் எல்லாவித சம்பத்துகளையும் பெறலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.